தங்கப்பாண்டி வாங்க. Hi hi hi. Sakunthala Sakunthala. Manikandan வாங்க. ஹாய். லைவ்ல இருக்கவங்க ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கோயம்புத்தூரா? Okay okay. Hi Siva வாங்க. ஹாய். லைக் போட்டேன். தேவேந்திரன் வாங்க, எப்படி இருக்கீங்க? சரவணராஜ் வாங்க. ஹாய். மோகன் மூணாவது லைக். சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? Love you. Special membership இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. லைவ் லைக் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் பூபதி, ஹாய் வாங்க. நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஸ்பெஷல் மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது, சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க? Heart, thank you. Live இருக்குமா? ஸ்பெஷல் லைவ் ஜாயின் பண்ணிக்கோங்க. மலேசியாவா? சூப்பருங்க. லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்க. மொபைலை டபுள் டச் பண்ணுங்க, லைக் விழுந்துடும். ஓகேவா? Hi. Singapore, okay okay. Saravanan வாங்க. ஹாய். பண்ணிட்டேன். ஓகே, ஸ்பெஷல் மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது, சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க செல்லக்குட்டீஸ். லைக் பண்ணிக்கோங்க. எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? Nice sweetie. Love you too.
ஹாய். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நானா உடுமலைப்பேட்டை. கன்னத்துக்குழி அழகா இருக்குங்க. Thank you. இன்னைக்கு உப்புமா. சிவா, தேவா சிவா வாங்க ஹாய். ராதாகிருஷ்ணன் வாங்க ஹாய். கருப்பழகி. Love you, nice.
என்ன பண்றீங்க? இருக்கேன். லைவ்க்குள்ள இருக்கவங்க லைக் பண்ணுங்கம்மா. ஹவுஸ் ஒய்ஃப்ங்க. நைஸ். வணக்கம் வணக்கம். வாங்க ஒய்டி, எப்படி இருக்கீங்க ஒய்டி? சாப்பிட்டீங்களா? ஒர்க்குக்கு போயிட்டு வந்தீங்களா? ஏன் இன்னைக்கு லைவ் இவ்வளோ டல்லா போகுதுன்னு தெரில. எஸ் பண்ணுறேன். லைவ் மெம்பர்ஷிப் லைவ் இருக்குமா, ஜாயின் பண்ணிக்கோங்க. சும்மா படுத்திருக்கேன். சாப்பிட்டீங்களாக்கா? சாப்பிட்டேன். இன்னைக்கு உப்புமா சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க வைத்தி? லைவ்க்குள்ளே இருக்கவங்க ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் லைவுக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க. இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. அழகி சொல்லுங்க. ஸ்ரீரங்கம் உங்க ஊரா? ஆமா. நானா 11:30 இல்லைன்னா 11:40க்கு வருவேன். மொபைலை டபுள் டச் பண்ணி லைக் போட்டுக்கோங்க. எப்படி இவ்வளோ அழகா இருக்கீங்க? செம காமெடி உங்க. ஓகே. Gold amount 1199. சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே. லைவ்ல இருக்கவங்க ஒரு லைக் பண்ணுங்க. லைக் பண்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒரு லைக் போட்டுங்க. லிப்ஸ்டிக் இருக்கா? அது போதும்பா. லிப்ஸ்டிக் போட்டு தான் அழகு இது பண்ணிக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை.
லைக் போட்டேன். உங்கள் லைவ் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி நன்றி. லைவ்க்குள்ள இருக்கவங்க ஸ்பெஷல் மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது, சீக்கிரமாக மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. கன்னத்துக்குழி அழகு, thank you. விரதம்லாம் இல்லைப்பா சிவன் ராத்திரிக்கு. நான் சிம்பிளாக இருப்பதே சிறப்பு. Thank you. எழுந்து உட்காருங்க. ஏன்? சும்மா விளக்கேத்தி சாமி கும்பிட்டு அவ்வளோதான். விரதம்லாம் இல்லை. நீங்கள் இருந்தீங்களா விரதம்? சாரி, எழுந்திருக்க முடியாது. எனக்கு என்ன ஏஜ் இருக்குன்னு நினைக்கிறீங்க? 1:30 மணி வரை முழிச்சிருந்தேன், அதுக்கு மேலே தூங்கிட்டேன். நீங்கள் முழிச்சிருந்தீங்களா வைத்தி? நீ ஆல்ரெடி என்னோட லைவ் வந்திருப்ப, என்னோட வயசு தெரிஞ்சிருக்கும், அதனால கரெக்டாக 36ன்னு சொல்கிறேன். இல்லைன்னா நான் போகிறேன். பாய் பாய் வினோத். எழமாட்டியா? போ, பாய். சிவனே துணை என்று முடித்திருந்தேன் அக்கா. அப்படியா? Okay okay, super. Bye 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 Vinod, bye.
இருக்கு இருக்குப்பா லைவ். வருவேன், இன்னைக்கு வருவேன். சரி அக்கா, நாளை சந்திப்போம். கம்பெனியில் இருக்கேன் அக்கா. அப்படியா? ஓகே பாய். அப்படியா? ஒரு மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்க வினோத். கோல்டு. நீயே ஒரு கோல்டு. செம்ம காமெடி. ம். ஸோ லைவ் ஒரு நாளைக்கு நல்லா போகும், ஒரு நாளைக்கு இப்படி எரிச்சல் ஆகும் என்ன.